சென்னை எண்ணூர் சுற்றுவட்டார பகுதிகளில் எண்ணெய் கசிவால் சேதமடைந்த படகுகளுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாயும் வலைகளுக்கு தலா எழுபதாயிரம் ரூபாயும் வழங்கக் கோரி தாழங்குப்பம் பகுதியில் எட்டு கிராம மீனவ மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதுகுறித்த கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் நிர்மல் வழங்க கேட்கலாம். நிர்மல், வணக்கம். எத்தனை பேர் இந்த சாலை மறியலில் ஈடுபட்டிருக்கின்றனர்? தற்போது சென்னை தாழங்குப்பத்தோடைய சூழல் என்ன நிர்மல்?
வணக்கம். சிபிஎஸ்சிஎல் நிறுவனத்தில் இருந்து வெளியேறிய எண்ணெய் கழிவுகளால் முகத்துவாரம் பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பைபர் படகுகள், வலைகள் ஆயில் படர்ந்து சேதமடைந்தது. இதனால் வாழ்வாதாரத்தை இழந்த முகத்துவாரம் பகுதியை சுற்றியுள்ள எட்டு கிராம கிராம மீனவ கிராம மக்கள் இந்த போராட்டமான நடத்தி வருகின்றனர். அதாவது அவர்களுக்கு இரண்டாயிரத்தி மொத்தம் இரண்டாயிரத்தி முந்நூறு மீனவர்களுக்கு மட்டும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் மற்ற மீனவர்களுக்கும் நிவாரணம் வழங்க வேண்டும் என நிவாரண பட்டியல் சின்னக்குப்பம், பெரியகுப்பம் பகுதியில் சேர்க்க வேண்டும் என்று பாதிக்கப்பட்ட எட்டு எட்டு மீனவ கிராம மக்கள் மீன்வளத்துறை சொசைட்டி மூலம் நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் ஆயில் படிந்த ப படகுகளுக்கு சுமார் ஐம்பதாயிரம் ரூபாயும் வலைகளுக்கு எழுபது ஆயிரம் ரூபாயும் வழங்க வேண்டும் என தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் சிபிஎஸ்சிஎல் எண்ணெய் கழிவு கலப்பு தொடர்பாக வழக்கு தொடர்ந்துள்ளது. இந்த நிலையில் இந்த வழக்கில் இறுதி உத்தரவு பிறப்பிக்கும் வரை எண்ணூர் பகுதி ஒவ்வொரு மீனவருக்கும் தலா ஐம்பதாயிரம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி சிவன்படை வீதி குப்பம், வஉசி குப்பம், உலகநாத புரம் குப்பம், நெட்டுக்குப்பம், சின்ன குப்பம், பெரிய குப்பம் உள்ளிட்ட எட்டு மீனவர் கிராம மக்கள் தாழங்குப்பம் பகுதியில் அவர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றும் வரை சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு உள்ளதாக அறிவித்துள்ளனர். இதனால் அந்த பகுதியில் பதட்டமான சூழ்நிலை நிலவி வந்தது. அங்கு செங்குன்றம் துணை ஆணையர் பாலகிருஷ்ணன் மீனவ சங்க நிர்வாகிகளும் பேச்சுவார்த்தை ஈடுபட்டு வந்தனர். அந்த பேச்சுவார்த்தையால் தற்போது வருகின்ற புதன்கிழமை அன்று அனைத்து மீனவ சங்கங்களின் கூட்டம் நடைபெறும் எனவும் அதில் இதற்கான முடிவு எடுக்கப்படும் என்று கூறியதால் மக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
கூடுதல் தகவலுக்கு நன்றி நிர்மல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.